எதுக்கு அந்த பக்கத்து வீட்டு அந்த சங்கர் நாய்க்கு சோறு வைக்கிற?
சங்கர் நாய்
அது தின்னுட்டு என்னையே வந்து அவ்வளவு கேள்வி கேக்குது, அவ்வளவு கேவலமா பேசுது, அந்த பக்கம் போக முடியல. அது கேக்குது, அது வேற அப்படின்னுப்பா. அதுக்கு என்ன அர்த்தம்?
நீயே சொல்லு.
என்ன அர்த்தம்?
இந்த கேவலமான சோறை தின்றுருக்கு, நீ செத்துடுற அப்படின்னு என்ன?
ஏய்
அதுங்க நம்ம வீட்டு எச்ச சோறை தின்ட்டு நம்மளையே கேக்குது கேள்வி. உங்க முன்னாடி கேக்குது லலிதா, அது சொல்லுது அது.
ஏன் லலிதாவா?
ஆஹ் என்ன என்ன என்னடா அது?
என்னடா அது? மனுஷங்களை வைக்கிற பேர் நாய்க்கு வைக்கிறீங்க, நாய்க்கு வைக்கிற பேர் மனுஷங்களை வைக்கிறீங்க.
ஏன்டி தமிழ் தமிழ் தமிழர்கள்ன்றீங்க, அப்புறம் வாயிலா ஜீவன்களுக்கு மட்டும் இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறீங்க, மேரி ஜிம்மி ஜாக்கி ஜான் சொல்லிட்டு.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறாங்கடா.
தமிழர்கள் தமிழ்ல வேணும்டா, அதனால தமிழ்ல வச்சேன் சங்கர் லலிதான்ட்டு.
என்ன தமிழ்ல லலிதா, சங்கர் லலிதா நீ வச்ச பேரா அது?
நான் தான் வச்சேன்.
நல்லா வச்சிருக்கிய பேரை, மூஞ்ச பாரு நல்லா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
ஏய் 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 போடா, புறம்போக்கு நாய், புறம்போக்கு நாயா, ஏன் வீட்டு சொத்த துண்டு ஏன்டே வந்து கண்ணியை கடிக்க வரியா நீ? சாவடிச்சிட இரு, ராதா கூட்டு வரேன். ராதா என்னது மானம் கெட்டவனா? ஏய் நீ தான் மானம் கெட்டவன். வாயா இங்க வாயா வா.
என்னடா
எதுக்கு நீ வைக்கிற? எதுக்கு வைக்கிற?
என்ன வைக்கிற?
உன்னை யார் வைக்க சொல்றது? இனிமேல் நீ வச்சேன்னா சொல்றேன், உன்னை கொன்னே போட்டுருவான் பாத்துக்க.
என்னடா பேசுற? என்னடா
எதுக்கு வைக்கிற நீ?
என்னத்த வைக்கிற?
எதுக்கு அந்த பக்கத்து வீட்டு அந்த சங்கர் நாய்க்கு சோறு வைக்கிற?
சங்கர் நாய்,
அது தின்னுட்டு என்னையே வந்து அவ்வளவு கேள்வி கேக்குது, அவ்வளவு கேவலமா பேசுது, அந்த பக்கம் போக முடியல, அசிங்கமா இருக்கு எனக்கு. இத்தனைக்கும் அவன் பொண்டாட்டி வந்து லலிதா வேற என்ன அவ்வளவு கேவலமா கேக்குது. என்ன நின்னு பாக்குது பாரு, அங்க பாரு, என்ன பாக்குது பாரு.
சங்கரு லலிதா என்னடா பேரு இது?
ஏய் போ, கேவலமா பாக்குது என்ன? அது கேக்குது, அது வேற அப்படின்னுப்பா. அதுக்கு என்ன அர்த்தம்?
நீயே சொல்லு.
என்ன அர்த்தம்?
இந்த கேவலமான சோழர் தின்றுருக்கு, நீ செத்துடுற அப்படின்னு என்ன அது சொல்லுது.
ஏய் என்னோட சாப்புக்கு சாப்பாடு வந்து கேவலமா இருக்கா?
ஆஹ் அது சங்கர் சொல்றான், அதாவது அது மாதிரி கருப்பேன் அந்த நாய் அது சொல்லுது, இன்னொரு முறை உன் பொண்டாட்டி வந்து என் தட்டுல வந்து சோத்த போட்டுச்சுன்னா அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஏய் இது நாய்,
ஏண்டா நீ தின்னா நீ திண்டு போடா, நீ நீ தின்னாதனால உன் மிச்சமான சொத்தை கொண்டாந்து எங்க தட்டுல போட்டு போதும் உன் பொண்டாட்டி.
இது நாய்க்கு அடிச்சா நீ கேக்குறீங்க.
அது கேட்டுக்குது, சத்தியமா சொல்றேன், அது சத்தியமா கேட்டுச்சுடி,
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, ஒழுங்கு மாதிரிதான் போயிடு. வாயில ஜீவன் பேசாதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்கியா நீ?
பேசுதுடி.
அது ஏன்டா உன்னை அப்படியே பாத்துட்டு இருக்க?
அதான் சொல்றேனே, நீ சோத்த வைக்கிறியா, அது நல்லா இல்லையா, உப்பும் இல்ல சப்பும் கிடையாது, குழம்பாடா வைக்குது உன் பொண்டாட்டி, அதை திண்டு நீ சாவடா நாய, அது ஏன்டா கொண்டாந்து எங்க தட்டுல போட்டு போறாங்க, மத்தவங்க போடுற சோறையும் கெட்டு போடுறாங்க அதுல.
ஏய்
அந்த அன்னைக்கு அந்த அம்மா பிரியாணி போட்டாங்களா, அதுக்கு மேல கொண்டு போயிட்டு நீ உங்க ஆர குழம்பு கொட்டினியா, பிரியாணியை காரம் குழம்பு ஒன்னாயிடுச்சு, எங்களுக்கு சாப்பிட முடியாம போயிடுச்சு. இன்னொரு முறை இந்த தெருப்பக்கம் வந்தவங்கன்னா உன்னை கடிச்சே கொண்டு வந்தான்னு சொல்றது,
இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
அசிங்கப்படுத்துது.
நீ கத்துறியா இல்லையோ, நீ தான் நாய் கத்து கத்துற வெளியே நின்னுட்டு.
ஏய் இதை பாரு ராதா, உனக்கு இவ்வளவுதான் நான் சொல்றேன் மரியாதை, தயவு செய்து சொல்றேன், இன்னொரு முறை உங்க சோத்தை கொண்டு போய் அந்த தட்டுல போடாத, அந்த நாய்ங்களுக்கு வைக்காத.
இதே என்ன?
அதுங்க நம்ம வீட்டு எச்ச சோற தின்ட்டு நம்மளையே கேக்குது கேள்வி. உங்க முன்னாடி கேக்குது லலிதா, அது சொல்லுது அது.
ஏன் லலிதாவா?
ஆ என்ன என்ன என்னடா இது?
என்னடா அது? மனுஷங்களுக்கு வைக்கிற பேர் நாய்க்கு வைக்கிறீங்க, நாய்க்கு வைக்கிற பேர் மனுஷங்களுக்கு வைக்கிறீங்க.
ஏன்டி தமிழ் தமிழ் தமிழர்கள்ன்றீங்க, அப்புறம் வாயிலா ஜீவன்களுக்கு மட்டும் இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறீங்க, மேரி ஜிம்மி ஜாக்கி ஜான் சொல்லிட்டு.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறாங்கடா.
தமிழர்கள் தமிழ்ல வேணும்டா, அதனால தமிழ்ல வச்சேன் சங்கர் லலிதான்ட்டு.
என்ன தமிழ்ல லலிதா, சங்கர் லலிதா நீ வச்ச பேரா அது?
நான் தான் வச்சேன்.
நல்லா வச்சிருக்கிய பேரை, மூஞ்ச பாரு நல்லா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
உனக்கு ஒரு பேர் வைக்கிட்டா லேபு.
என்ன ஒழுங்கு மாதிரியே ஓடு.
என்ன நீ பாக்குறதுக்கு லேப்ரடாக் மாதிரி தாண்டி இருக்க, நல்லா புசு புசுன்ட்டு வெள்ளையா.
ஆ இருக்கும். ஏய் இல்ல, அது பாக்குற பார்வை பார்த்தா நீ வந்து என் சோத்துக்காக பாக்குற மாதிரி தெரியலையே.
என்ன வேற
நீ ஏதோ அந்த சோத்தை புடுங்கி தின்னு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ராதா என்ன ராதா பேசிட்டு இருக்க நீ?
ஏய் ஒழுங்கு மாதிரியா சொல்லு, ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
சத்தியமா ராதா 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 அந்த நாய் ஏய் போட்டு கொடுக்குறியா?
அதை பாக்குற முறைக்கிற இது குலைக்குது பாரு.
பத்தியா போட்டு கொடு பத்தியா? அது என்ன ஏய் என்ன குடுக்குறன்னு பாக்குற? ஏய் லலிதா, ஓ அதாவது பத்தியா பாரு.
புடுங்கி தின்னியா? புடுங்கி தானே தின்ன.
சத்தியமா இல்ல ராதா.
ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா. நான் யார்கிட்டும் சொல்ல மாட்டேன்.
ராதா அந்த நாய் இங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, உன் பொண்டாட்டி ஆக்குற சோத்தை கொண்டாந்து இங்க தட்டுல போட வேணாம்னு சொல்லிட்டு. அது அந்த பக்கம் போறப்ப கேவலமா கிடைச்சதால தான் ராதா நான் உன்கிட்ட சொன்னேன்.
ஆமா ஆமா, உனக்கு நான் தர மாட்டேன் அப்படின்றதுக்காக அங்க போய் புடுங்கி சாப்பிட்டுருக்க. அது வாயில பேசாதுன்றதுக்காக போய் சொல்ற.
வேற நானு உன்னைய நீயே அசிங்கப்படுத்திக்கிற பத்தியா? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ.
என்ன
அப்ப நீ செய்யற சோறு சரியில்லைன்றதால தான் அப்ப நாய் தட்டுல இருந்து சோறு தின்னு இருக்க.
என் சோத்துல தாடா நான் போட்ட சோத்து தாடா வளர்ந்துருக்கு.
அப்ப என்ன அப்ப என்ன கதை? நீ செய்யற சோத்துக்கு அந்த சோறு பரவாயில்லன்னு அர்த்தம். நாய்ங்களாவது ருசியா திந்திரி. ஆனா நானு
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
அது ருசியா தின்னுது உனக்கு தெரியும்.
பதினேழு வருஷமா உன் சோத்தை தின்னு வாழ்றேன்டி.
ஐயோ பொழப்பு.
நான் உண்மையை சொல்லிட்டா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்டி, அடுத்த ஜென்மத்துல என்ன நாயா பிறக்கவே, அதுவும் அந்த சங்கர் நாயா பிறக்கவை சொல்லி.
அப்படியா?
ஆமா, அவங்க வீட்டுல ருசி ருசியா போடுறாங்கடி.
சந்தோஷம். ஃபர்ஸ்ட் அங்க அப்ப நீ புடுங்கி தின்னு இருக்க, அதான் உண்மை. திருடி தின்னு இருக்க.
நல்லா இருந்தது ராதா.
நாய் நாய் சாப்பிட கூட விட மாட்டேன் நீ.
ராதா செம்ம டேஸ்ட். கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அதுக்குள்ள பின்னாடி வேற பாத்துருச்சு அந்த சங்கர் நாய். குடுகுடுன்னு வந்து கடிக்க வந்துச்சு. ஓடியே வந்துட்டேன். இதுக்கு தொத்தி வந்து கழுத்துக்கு அடிச்சேன்.
புடுங்காம டிசைன் பாரு. ஏன்னா அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு திரியிற நீ?
ஹலோ ஒரு நிமிஷம் இரு.
அசிங்கமா இல்ல உனக்கு?
ஹலோ மிஸ்டர் சங்கர், ஆ நான் தான். அடுத்த முறை கொஞ்சம் சேர்த்து வாங்குங்க சாப்பாடு, நானும் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
கூச்சமே இல்ல.
இந்த பொழப்புக்கு உள்ள போட போடா உள்ள.
ஏன் என்ன பொழப்புக்கு தெரியுதா ராதா? இப்பவாவது உன் சோறு எவ்வளவு கேவலமா இருக்குன்ட்டு நாய்ங்களே காரி துப்புது.
இது ஏன் சோறு கேவலமா இருக்குதா?
கேளு, அந்த லலிதா நாயி வாந்தி எடுத்திருக்கு. உடனே சங்கர் நாய் போய் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி நீங்க அம்மாவை போய் சொன்னதுக்கு, டேய் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை ராதா போட்ட சோத்துல வாமிட் வந்துச்சுடா அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ம்
நான் நம்பிட்டேன், நம்பிட்டேன். நாய் வந்து உங்ககிட்ட பேசுச்சு.
ஆமா, மைண்ட் வாய்ஸ் கேக்குது எனக்கு.
ஆமா ஆமா.
நீ கூட நில்லு கேள பாரு, என்ன சொல்லுது?
அது நாலு கால் நாய் பேசுதா இல்ல ரெண்டு கால் நாய் பேசுதா சொல்லு. நீ தான் பேசுற.
இனிமேல் இருந்து நீ எனக்காக சோறு ஆக்காத, எனக்கு சங்கர் வீட்டுல சாப்பாடு இருக்கு, நானே தின்னுக்கிறேன்.
ஏன்னா அங்க புடுங்கி தின்ற. நாய் சாப்பாடு கூட விட்டு வைக்க மாட்டேங்கிற மனுஷனால.
சத்தியமா சத்தியமா அது சூப்பரா இருந்தது.
என்னடா? ஆ இருக்கும் இருக்கும் உனக்கு கருமத்தை.
ஆமா இதுதான்.
உன்னெல்லாம் போடா போடல.
ம் போறேன்டி போறேன்.